20 வருஷம் பாசமா வளர்த்த என்னோட உயிரே இதுதான். இப்படி நாசம் செஞ்சிட்டீங்களேன்னு கதறி அழுத மூதாட்டி. நெஞ்சை கலங்க வைக்கும் வீடியோ காட்சி. சத்தீஸ்கர் மாநிலம் சரகுண்டி கிராமத்துல தான் இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. வயதான மூதாட்டி ஒருத்தர் 20 வருஷத்துக்கு முன்னாடி மரம் ஒண்ண நட்டு வச்சிருக்காங்க. நட்டு வச்சது மட்டும் இல்லாம அந்த மரத்தை தன்னோட பிள்ளை போல பார்த்து பார்த்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் நில வியாபாரி ஒருத்தர் அந்த மரத்தை அடியோட வெட்டி சாய்ச்சிருக்காரு. இதை தாங்கிக்க முடியாத வயதான பாட்டி அந்த மரத்தை பிடிச்சு கதறி அழுகுறாங்க. இத அந்த பகுதியில் இருந்த மக்கள் வீடியோ எடுத்து சோசியல் மீடியால வெளியிட்டிருக்காங்க. இப்படி தாம் பாசமா வளர்த்த மரத்தை பார்த்து மூதாட்டி கதறி அழும் இந்த வீடியோ பார்க்கிற நம்மளையும் கண் கலங்க வைக்குது. இயற்கையோடு இணைந்து இருக்கிறவங்களுக்கு இந்த வலியை தாங்கிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்னு தான் சொல்லணும். என்னதான் மத்தவங்களுக்கு இது மரமா தெரிஞ்சாலும் அவங்களுக்கு எப்பவும் பிள்ளைதானே. இந்த மரம் வெட்டப்பட்டதுக்கு அங்க இருந்த கிராம மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் இந்த சம்பவம் அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லப்படுது. 20 வருஷம் பாசமா வளர்த்த என்னோட உயிரே இதுதான். இப்படி நாசம் செஞ்சிட்டீங்களேன்னு கதறி அழுத மூதாட்டி. நெஞ்சை கலங்க வைக்கும் வீடியோ காட்சி. சத்தீஸ்கர் மாநிலம் சரகுண்டி கிராமத்துல தான் இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. வயதான மூதாட்டி ஒருத்தர் 20 வருஷத்துக்கு முன்னாடி மரம் ஒண்ண நட்டு வச்சிருக்காங்க. நட்டு வச்சது மட்டும் இல்லாம அந்த மரத்தை தன்னோட பிள்ளை போல பார்த்து பார்த்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் நில வியாபாரி ஒருத்தர் அந்த மரத்தை அடியோட வெட்டி சாய்ச்சிருக்காரு. இதை தாங்கிக்க முடியாத வயதான பாட்டி அந்த மரத்தை பிடிச்சு கதறி அழுகுறாங்க. இத அந்த பகுதியில் இருந்த மக்கள் வீடியோ எடுத்து சோசியல் மீடியால வெளியிட்டிருக்காங்க. இப்படி தாம் பாசமா வளர்த்த மரத்தை பார்த்து மூதாட்டி கதறி அழும் இந்த வீடியோ பார்க்கிற நம்மளையும் கண் கலங்க வைக்குது. இயற்கையோடு இணைந்து இருக்கிறவங்களுக்கு இந்த வலியை தாங்கிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்னு தான் சொல்லணும். என்னதான் மத்தவங்களுக்கு இது மரமா தெரிஞ்சாலும் அவங்களுக்கு எப்பவும் பிள்ளைதானே. இந்த மரம் வெட்டப்பட்டதுக்கு அங்க இருந்த கிராம மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் இந்த சம்பவம் அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லப்படுது.